ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி ஒரு அட்டகாசமான வரமல்லி ரசம் எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு சளி இருமல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்துட்டு சளி இருமல் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த வரமல்லி ரசம் வச்சு கொடுக்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். காரம் கம்மியாக புளி சேர்க்காம நீங்கள் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து குழந்தைங்க கூட வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க இந்த ரசத்தை எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக செய்யணுன்றதுக்காக குக்கரில் தான் வந்து தக்காளியெல்லாம் வேக வைக்க போகிறேன். நான் வந்து ரசத்துக்கு இன்றைக்கி புளி சேர்க்கல, அதனால் தக்காளியை கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் நார்மலாக வந்துட்டு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளியை ஆட் பண்ணிவிட்டு தக்காளியை கம்மி பண்ணிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அதிகமான ஒரு புளிப்பு கிடைக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்காக செய்கிறனால வந்து இதில் புளி ஆட் பண்ணல, வெறும் தக்காளி தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரே ஒரு பச்சை மிளகாவை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக வேணால் ஒரு ரெண்டு மிளகாவை கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொஞ்சமாக வெந்தயம். அடுத்ததாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு குருமிளகு. உங்களுக்கு கொஞ்சம் ரசம் வந்து நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா மிளகை வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வர மல்லி. மல்லி பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி ஆட் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து வேக வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மல்லியோட அந்த மனம் வந்துட்டு நல்லா சூப்பராக வரும். நீங்கள் வெறும் பாத்திரத்தில் கூட போட்டுட்டு இதை வேக வைக்கலாம். நான் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக செய்யணுன்றனால இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு வேக வைக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். அப்போ தான் இது வந்து வெந்து வரும்போது இந்த குக்கர் மூடியில் வந்து பொங்கி வராமல் இருக்கும். ஸோ வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மூடி போட்டு ஒரு நாலு விசில் வர வரைக்கும் நான் இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாலு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். அடுத்ததாக நம்ம வேக வச்ச அந்த தக்காளியை அந்த சக்கையை தனியாக பிரிச்சுட்டு அந்த தண்ணியை தனியாக எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இருந்துச்சுன்னா அதில் போட்டுட்டு நல்லா இதை வந்து பெனஞ்சி இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பருப்பை கடையிற மாதிரி கடைஞ்சோம் அப்படின்னா நல்லா இதோட அந்த ஜூஸ் எல்லாமே வந்து நமக்கு அதில் இறங்கிரும். வெறும் இந்த சக்கையை மட்டும் கடைசியில் நம்ம புழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சக்கையை தனியாக எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு நம்ம இந்த மாதிரி ரசம் கொடுக்கும்போது அவங்க வந்து நல்லா ஈஸியாக அதை விரும்பி சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஸோ பாருங்கள், இதில் அந்த சக்கை எதுவுமே இல்லாமல் அந்த வெறும் தண்ணி மட்டும் நம்ம எடுத்தாச்சு. அடுத்ததாக கொஞ்சமாக பூண்டும் ஒரு நாலு சின்ன வெங்காயத்தும் நல்லா நசுக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ரசத்தை நம்ம தாளிச்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு கொத்து கருவேப்பிலை. அடுத்ததாக நசுக்கி வச்ச பூண்டும் சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா. அடுத்ததாக கொஞ்சமாக வரமல்லியை தாளிக்கிறதுக்காகவும் ஆட் பண்ணிக்கலாம்.
கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற அந்த தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அந்த ரசம் வந்து பொங்கி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரசம் பார்த்திங்கன்னா பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நறுக்குன மல்லித்தழையை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு இறக்கணும் அப்படின்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான வரமல்லி ரசம் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.